எல்லாருக்கும் வணக்கம். Aalam life சேனலுக்காக நம்ம முருகேஷ் வந்தாச்சு. இன்னைக்கு மக்கள் குரல் நிகழ்ச்சியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லைங்க. இந்த வசனத்தை வந்து நம்ம அடிக்கடிக்கு நண்பர்கள் மத்தியிலையோ இல்லை சமூகத்திலேயோ இல்லை திரைப்பிரபலங்கள், பிஸ்னஸ் மேன் இது மாதிரிலாம் வந்து நம்ம சொல்லி கேட்டிருப்போம். இதை பற்றின கருத்தை தான் நம்ம மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நீங்களும் உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. மக்கள்கிட்டையும் கருத்து கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க.
பணம் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தாங்க. பட் ஆனா நம்ம அதை நோக்கி போயிட்டே தான் இருக்கும். இப்ப வரையுமே போயிட்டே தான் இருக்கும். அந்த பணம் தான் வாழ்க்கையில முக்கியமா இருக்கு. அது மாதிரி நிலைமை வந்துருச்சு இப்ப நம்மளுக்கு. இப்ப வந்து பணத்துக்கு வந்து நம்ம அதை சம்பாதிக்கணும், நம்மளுக்கு தேவை தே- தேவை ஏற்படுகிறது, அதனால தான் நம்ம போறோம். இப்ப வந்து அதனால வந்துட்டு பல அஹ், அதாவது ஃபேமிலியில வந்துட்டு குழந்தைங்களை பாத்துக்கிறதோ இல்லை வந்துட்டு அப்பா அம்மாவை பாத்துக்கிறதோ அது மாதிரி நம்மளால ஸ்பெண்ட் பண்ண முடியுறதில்ல அவங்க கூட ஃபேமிலிக்கு. அதனால வந்து பணமும் ஒரு இம்பார்ட்டன்ட் தான். பட் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவுட்டிங் போகணும், வெளியில போகணும், அது மாதிரி வந்துட்டு நம்ம பழகி கற்றுக்கணும். அப்புறமா வந்து இப்போ என்னோட சுச்சுவேஷன்ல ஃபேமிலின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வந்து பணத்துக்கு பணம் வெளியில போய் வேலை சம சம்பாதிச்சார். ஆர்மி அவரு கேப்டனா இருந்தார். ரிட்டையர் ஆகி வீட்டில் இருந்தார். அவர் அந்த டைம்ல பணத்துக்கோசரம் சம்பாரிச்சு சம்பாதிக்கிறதுக்கா வெளியில போய் இருந்தாரு. எங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அந்த ரிட்டையர் ஆகிற டைம்ல வந்துட்டு வீட்டில் இருந்தாரு. வீட்டில இருந்து அவங்களையும் எங்களால பாத்துக்க முடியல. நான் வந்து சென்னையில ஒர்க் பண்ணியிருந்தேன். அந்த டைம்ல அப்பாவையும் பாத்துக்க முடியல, அவரும் என்னால பாத்துக்க முடியல. அதனால பணம் வந்து அந்த டைம்ல தேவைப்படுறதுக்கோசம் நம்ம வெளியில போய் வேலைக்கோ அதோ சாமி, அதனால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிய மாட்டிருக்கு. பணமும் இம்பார்ட்டன்ட், கிடைக்கிற டைமை யூஸ் பண்ணி டைமும் ஸ்பெண்ட் பண்ணி ஃபேமிலியும் பார்த்துக்கின்னு டைம் வந்து ஃபேமிலி பார்த்துக்கின்னு அவுட்டிங் அந்த மாதிரி எல்லாம் ஃபேமிலி எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு சொந்த பந்தங்களோட இருக்கணும். அது பணமும் தேவைப்படுது. ரெண்டும் ஈக்குவலாக தான் இருக்கணும்.
பணம் வந்து வாழ்க்கையில முக்கியம் தான் சார். நம்ம பணத்துக்காக ஓடணும்னா நம்ம வாழ்க்கை பாதியிலே போயிடுது. நம்ம எல்லாருமே தேவை, ஃப்ரெண்ட்ஸும் தேவை, நம்ம அம்மா அப்பா தேவை, பொண்டாட்டி தேவை, பிள்ளைங்க தேவை. நம்மளுக்கு தேவைக்காக சம்பாரிச்சா போதும். நம்மளுக்கு எவ்வளோ தேவை, ஒரு நாளைக்கு எவ்வளோ தேவை அவ்வளோ சம்பாரிச்சா போதும். நம்ம வீணாக கடன் வாங்கி இது வாங்கி வீடு கட்டணும், இஎம்ஐ கட்டணும், அதை நம்ம பின்னாடி ஓடணும்னா அந்த பணத்துக்கு பின்னாடியே நம்ம பாதி லைஃப் முடிஞ்சிருது. திரும்பி பார்த்தா ஒன்றுமே இருக்கிறது இல்லை. நம்ம சந்தோஷம்லாம் பாதியெல்லாம் முடிஞ்சிருது. அதனால நம்மளுக்கு பசங்களும் தேவை, நம்ம லைஃபும் தேவை, நம்மளுக்கு குடும்பமும் தேவை. பணம் எவ்வளோ முக்கியமோ நம்மளுக்கு தேவைக்காக சம்பாரிச்சா போதும். அளவுக்கு அதிக ஆசை நம்ம வேணாம். நம்மளுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ நம்மளுக்கு தேவை எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ சம்பாரிச்சா போதும். ஜாஸ்தி நம்ம ஆசைப்பட்டு நம்ம லைஃபே தொலைச்சிடுறோம். இது சொந்தங்க இருக்கிறதுல, பந்தங்க இருக்கிறதுல, பொறாமை, போட்டி, இதே தான் வாழ்க்கையில போயிட்டு எக்கச்சக்கமான ஒரு மனக்கசப்பான வாழ்க்கையை தான் போயிட்டு இருக்கு. தவிர பணத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ மனுஷனுக்கும் அந்த மாதிரி முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு நம்மளுக்கு தேவைங்கிற அளவுக்கு சம்பாரிச்சா போதும். அதான் நிம்மதியான வாழ்க்கை கொடுக்கும். நம்ம கடன் இஎம்ஐன்னு போனோம்னா நம்ம வாழ்க்கை திசை மாறிடும், குடும்பமே இருக்காது. நம்ம பணம் பணம்னு ஓடிட்டே தான் இருக்கணும். அதனால பணம் தேவையில்லை, தேவைதான். நம்மளுக்கு தேவைங்கிற அளவுக்கு நம்ம சம்பாரிச்சா போதும். சேர்த்து வைக்கிற ஆசைலாம் நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு சொல்கிறேன், சம்பாரிச்சு நிம்மதியாக வாழ்ந்தா அதே ஆரோக்கியமான வாழ்க்கை.
போதும், அவ்வளோ வாழ்க்கை.
மொதல் நம்ம பிள்ளைங்க, நம்ம மனைவி, நம்மளுடைய மனைவி, நம்ம பிள்ளைங்க, நம்முடைய சொந்த பந்தம் எல்லாமே தேவைக்கு வந்து பணம், தொழில் முக்கியம், ரொம்ப முக்கியம் பணம். பணத்துக்காண்ட உண்டானே நாம் இந்த இந்த ஸ்டேஜ் இந்த ஸ்டேஜில் வந்து பணத்தை மட்டும் சம்பாரித்து பிள்ளைங்களை கரையை கரெக்டாக கரை சேர்த்தணும். ரெண்டாவது ஆட்டோமேட்டிக்காக கரை சேர்த்தணும்னா உனக்கு மதிப்பு மரியாதை இந்த உலகத்தில் எல்லாமே வரும் ஆச்சுங்களா. போதைகள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. போதை வந்து நாட்டை அழிக்கும், நம்மளுடைய பொருளாதாரத்தை அழிக்கும், நம்மளுடைய சொந்த பந்தங்களை அசிங்கமாக நம்மளுக்கு பார்க்கும். நம்மளுக்கு வந்து பிள்ளைங்க தொழில் தொழிலை செய், பத்து ரூபா சம்பாரி, போதை யூஸ் பண்ணாதீங்க. போதை யூஸ் பண்ணால் மனிதனுக்கு உண்டான எல்லா மரியாதைகளும் போயிடும். அதனால் வந்து பிள்ளைங்க சொந்த பந்தம் எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். முதல்ல வீட்டில் இருக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ரெண்டாவது வந்து சொந்த பந்தம் முக்கியத்துவம் கொடுக்கணும். பத்து ரூபா நீ சம்பாதிக்கிறது அந்த சம்பாரணே வந்து சரியாக போயிடும். உங்களுக்கு வந்து அந்த வரவுக்கு தகுந்த செலவு சரியாக போயிடும், உங்களுக்கு மரியாதை இருக்கும். அடுத்த வந்து பெண் பிள்ளைங்களை வந்து நம்ம கவனமாக கண்டிப்பாக கவனிக்கணும். அவங்களுக்கு உண்டான வந்து நம்ம பாதுகாப்பு, நீங்கள் எங்கே போகிறாங்க பிள்ளைங்க, எங்கே வராங்க, என்ன யூஸ் பண்ணுறாங்க, அவங்கள வந்து நம்ம பாதுகாத்து ஒழுங்குவோம். நாம தான் அப்பா அம்மா வந்து கண்டிப்பாக பார்த்துக்கணும். அதுக்காக அவங்க போகிறாங்க வராங்கன்றக்கோசரம் நம்ம விட முடியாது. நமக்கு தேவை பணம் முக்கியம். அது வந்து தொழில் வந்து நாம் கரெக்டாக ஸ்டேஜேஜ் ஸ்டேஜேஜ் பண்ணணும். நம்மளுடைய குடும்பத்தையும் நம்ம மெயின்டைன் பண்ணணும். குடும்பம் மெயின்டைன் இருந்தால் தான் பணத்தை ஒரு இடத்துல போய் வேலை சம்பாதிக்க முடியும். குடும்பம் மெயின்டைன் இல்லைன்னா எந்த இடத்துலையும் போய் வேலை சம்பாதிக்க முடியாது. அப்புறம் நீ போய் சாராயம் குடிப்பீங்க, அது உண்டான வேற மாற்று கருத்துக்கள்லாம் யோசனை வரும். குடும்பம் வந்து அனாமத்தான் நின்று போயிடும். வர ரொம்ப பொருளாதார சிக்கலாகி போயிடும். வீட்டில் பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் சந்திக்கத்தான் நாம் தான் சந்திக்கணும். எந்த அரசியல்வாதியும் சம்பா சந்திக்க மாட்டான்.
பணம் சம்பாதிக்கிறது இருக்கலாம், அது ஒரு அளவு தான். அதுக்கு மேலே போனால் பணம் வந்து நமக்கு பதை, உயிருக்கு ஆபத்து. அதே நண்பர் இருந்தாக்க ஒரு சில இடத்துல காப்பாற்றுவார், பணம் வந்து காப்பாற்றாது, நண்பர் தான் காப்பாற்றுவார். அதுதான் முக்கியமானது. பணம் வந்து கடைசி வரைக்கும் வராது, அது பாதியிலே கூட போகலாம். அது சில பேர் பணத்து மேலேயே ஆசைப்பாங்க, சில பேர் பணம் தேவையில்லை, உழைப்பி வேணும், ஆள் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் அந்த பணத்து மேலே இருக்கிறவங்க பணமே இருந்தால் தான் சேர்த்துனா தான் பணமே வேணும், இதுதான் நமக்கு உயிர்னு நினைப்பான். பணம் வந்து உயிர் தான் போகும், உயிர் காப்பாற்றாது. ஆமாம், அதாங்க, பணம் தாவே தூக்கம் வராது.
இதை பத்தி
எப்போ என்ன பண்ணுவான் எவன் பண்ணுவான்னு அதே தான் நினச்சி நம்ம. பணம் இல்லைன்னு வச்சுக்க தாராளமாக நடந்து போய் நிற்கலாம், எவனும் ஏற்றுக்கலாம். பணம் சே பயந்தான் போய் ஆகணும் வாழ்க்கையில். அது ஒரு பெரிய சிரமை. பணம் அதிகமாக இருந்தாலையும் ரொம்ப கடந்தாலையும் தொல்லை தான். மீடியமாக இருந்தாக்க ஒரு பிரச்சனை இல்லை. அதுதான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொம்பளை வீட்டுக்கு போனால் நீ என்ன வாங்கிட்டு வந்த, எவ்வளோ வச்சுன்னுக்கிற என்னவாங்க. அதிகமாக இல்லாதனா போனால் தொந்தரவு பண்ணுவா பொம்பளை. அதிகமாகிறானா அந்த பணம் எங்கே போச்சு, எங்கே வச்சுன்னுக்கிற, அது எங்கிட்ட சொல்லு, என்னை கேளுன்னுவாங்க. அப்படி ஒரு பணம் பணம் அதிகமாக இருந்தாக்க அது ஒரு பிரச்சனை. ஒரு மீடியமான இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும். ரொம்ப அதிகமும் போகக்கூடாது, ரொம்ப கீழேயும் போகக்கூடாது.
பணம் தேவைன்னா ஐயா, பணம் தேவை கிடையாது. மனுஷன் வந்து நெஞ்சு நேர்மை இருந்தால் சரி, எங்கனாலும்.
என்னதான் இருந்தாலும் பணம் இல்லைன்னா நம்ம எந்த பொருளுமே வாங்க முடியல இல்லையா?
பணம் நம்ம தேவையில்லையா வாழ்க்கையில, பணம் ஒன்றும் கிடையாது. சொந்த பந்தம் எதுவும் தேவையில்லையா. நமக்கு வாழ்கிற வாழ்க்கை இதே போதும். நாங்கள் கைலாசம் வந்துட்டோம். கைலாசம்னா உங்களுக்கு தெரியாது, வனவாசி.
கைலாஸ் வந்துட்டோம். கைலாசுன்னா நாடு பூரா எங்களுக்கு தான். இந்த நாடு நகரம் பூரா எங்களுக்கு தான். எங்கே போனாலும் எங்களுக்கு உறங்கத்துக்கு இடம் உண்டு, சாப்பாடுறதுக்கு இடம் உண்டு, எல்லாமே எனக்கு கொடுக்கறதுக்கு இடம் உண்டு. அதுதான் என்னுடைய வாழ்க்கையே.
ஐயாப்பா எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மூணு வேளை உணவு இருக்கு, அவங்க போதுமான வசதி எல்லாமே இருக்கு. இருந்தாலும் பணம் பணம்னு அலைஞ்சிட்டே இருக்காங்களா மக்களை. இந்த மக்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஐயா எல்லாம் நடக்குது, நடக்குது, நடக்குதுங்க ஐயா.
அதுக்காக வெட்டு குத்து எல்லாமே என்னெல்லாம் செய்யறாங்க, எல்லாமே செய்யறாங்க.
வெட்டு குத்து நடக்குது, எல்லாம் நடக்குது. இல்லைன்னு இல்லை. வாழ்க்கையில வந்து சொல்றது கேளுங்க, பணம் தேவை கிடையாது. பணம் வச்சுன்னு வச்சுன்னு தூங்குறான், தூக்கம் வராது. எங்களுக்கு பணம் தேவையில்லை, தெரியுதா? எங்களுக்கு சாப்பாடு, படுக்கிறதுக்கு ஒரு இடம், உறங்குறதுக்கு இதுதான், அவ்வளோதான், வேற ஒன்றும் தேவையில்லை. எங்களுக்கு பணம் எதுக்கு? எதுக்கு பணம் சொல்லுங்க?
பணம் இருந்துச்சுன்னா தான் ஏதோ ஒரு பொருள் வாங்க முடியும்.
எந்த பொருளும் நாங்கள் வாங்குறது இல்லையா? எந்த பொருள் நாங்கள் வாங்குறது? என்ன பொருள் வாங்குறது சொல்லு? துணிமணிலேருந்து எல்லாமே மக்கள் கொடுத்துட்றாங்க எங்களுக்கு. சொல்றது கேளுங்க, வர மக்கள் கொடுத்துட்றாங்க. துணிமணி பாருங்க, துணிக்கு பாருங்க, ஒருத்தர் வந்து எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு, தண்ணி கொடுத்தாரு, சாப்பாடு கொடுத்தாரு, எல்லாமே கொடுத்துட்றாங்க. எங்களுக்கு என்னத்து பணம் சொல்லுங்க பாருங்க.
பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லைன்னு சொல்ல வரீங்க.
பணம்ன்றத வாழ்க்கை கிடையாது.
இப்போ பணம் வந்து வாழ்க்கைக்கு ரொம்ப அத்தியாவசிய தேவை தான். அது பணம் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. அது அது போக அது வந்து லைஃபுக்கு வந்து குழந்தை, நம்ம பொண்டாட்டி புள்ளிங்க, அவங்க நம்மளுக்கு வந்து லைஃப்ல ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் பணமும் தேவை நம்மளுக்கு லைஃப்ல வந்து புள்ளிங்க குட்டி எல்லாமே பார்க்கணும் நம்ம. அது நண்பர்களும் வேணும். இப்போ நம்ம வந்து இப்போ பொண்டாட்டி புள்ளிங்க எதுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி நம்ம குழந்தை குட்டி இருக்கிறத வந்து புள்ளிங்க அவங்கள இருக்கிறத கூட்டு போய் பார்க்கறதுக்கு நம்ம அவங்கள என்ன தேவை, அவங்களுக்கு அத்தியாவசிய தேவை என்ன, நம்ம அதை வந்து பார்க்கறதுக்கோசரம் தான் நாம வந்து கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கிறோம். அப்போ வந்து குழந்தைங்களுக்கும் பார்க்கணும், நம்ம புள்ளிங்க எல்லாரையுமே நம்ம வந்து நல்லா ஒரு பணம் பணம் சம்பாதிச்சாதான் நாம அந்த இதை செய்ய முடியும். பணம் சம்பாதிக்காம செய்ய முடியாது இல்லையா? அதுக்கு நம்ம ஓடிதான் ஆகணும். எவ்வளவு தொலைவு நம்ம ஓட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஓடிதான் ஆகணும். குடும்பமும் பார்க்கணும். மெயின் நம்மளுக்கு வந்து குடும்பம், அதுக்கு போக வந்து நம்ம வந்து பணம், பணம் தான் மெயின். பணம் இருந்தா குழந்தை குட்டி எல்லாமே நம்ம சேர்த்தி பார்ப்போம்.
பணம் வந்து முக்கியம்தான். எப்படின்னா பணம் வந்து முக்கியம்தான். ஆனால் கடைசி வரும் அதிகம் வந்துடாது. ஒரு வேலைக்கு இப்போ நம்ம காலேஜ் படிக்கிறாங்கன்னா காலேஜ் வரைக்குமே வந்து வீட்டில் தான் நம்ம வாங்குறோம். இப்போ அவங்களும் சம்பாதிக்கிறாங்க, அவங்களும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க. ஏன்னா நம்ம இப்போ நம்ம நம்ம பசங்களாம் வந்துட்டாங்கன்னா இப்போ அவங்க சம்பாதிக்கிறாங்க, நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க, செலவு பண்ணக்கூடாது அதிகமாக. நம்ம இப்போ ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறப்ப அதை நம்ம செலவு பண்ணக்கூடாது. ஏதோ ஒன்று அப்படியே ஒரு சேவிங்ஸ் மாதிரி வச்சு நம்ம கடைசியில் ஏதோ ஒன்று வீட்டுக்கோ கூட பண்ணலாம். இல்லைன்னா ஏதோ வச்சு இப்போ பர்த்டே அந்த மாதிரி ஏதாச்சும் வந்தால் கூட ஏதாச்சும் ஒரு அன்னதானங்கன்னு இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணலாம். அது ஒரு நல்ல விஷயம். இப்போ நம்ம இதே முடிச்சுட்டு போகிறப்ப பணம்ன்ற ஒரு வரப்ப காதல், இப்போ காதல் வாழ்க்கையில் போகிறாங்களா, காதல் வாழ்க்கையில் போகிறப்ப இந்த கா பணம் எப்படியும் வந்து செலவு ஆகத்தான் செய்யும். காதல்னு போயிட்டா இருக்க செலவாக தான் செய்யும். ஏன்னா அதுக்குன்னு வந்து அவ்வளோவா பண்ணிடக்கூடாது, அதுக்குன்னு அவ்வளோவா பண்ணிடக்கூடாது.
ஃப்ரெண்ட்ஸும் முக்கியம். ஃப்ரெண்ட்ஸும் முக்கியம்னா எப்படி இந்த பணத்துக்காக வரான் அப்படி போகிறான் அப்படின்னாலும் சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் யாருமெல்லாம் இல்லை. பணத்துக்காக வரவங்கன்னா யாருமே இல்லை. பணத்துக்காக வரவனும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் இருக்கான். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்களுக்கெல்லாம் பணத்துக்காக யாரும் வரல. இப்போ ஃபேமிலி நம்மளுக்குன்னே ஒரு ஒய்ஃப் வந்துட்டாங்கன்னா அவங்க பிள்ளைங்க வந்துச்சாங்கன்னா அவங்களுக்கு பார்க்கணும், அவங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், அவங்களுக்கு படிக்க வைக்கணும். ஆனால் இதெல்லாம் பணம் இருந்தால் தான் முக்கியம். ஆனால் இந்த என்டர்டைன்மெண்ட்ன்றது வந்து இந்த கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே போயிடும்.
சார் பணமும் வேணும், பிள்ளைங்க பொண்டாட்டி பிள்ளைங்க முக்கியம் சார். யாரும் அடுத்தவங்களை நம்பி இந்த காலத்துல வாழவே முடியாதுங்க. சொத்து எவ்வளவு ஒரு மனுஷன் நல்லா ரோட்டு மேல நல்லா போனாலையும் அவனை என்ன பண்ணி அவனை கீழே குறைக்கணும் அப்படின்னு வாழ விட மாட்டாங்க. இன்னைக்கு மக்கள் உலகம் இந்த மாதிரி சூழ்நிலைக்கு போயிட்டு இருக்குது. பணமும் மெயின் பணம் சார். பணம் இருந்தால் தாங்க எல்லாமே. வாடான்னு நாலு பேர் கடையானு கூப்பிட்டு உட்கார வைக்கிறான், வா டீ சாப்பிடுன்றான். ஒன்றும் நீ நான் போய் பஸ்ஸு அறுபது ரூபாய்க்கு ஏழாம் நம்பர் பஸ்ஸு பன்னெண்டு வருஷமா கலவணுங்க. கழுவி தான் நான் என் குடும்பத்தை நான் ஓட்டிக்கிறேன். இப்போ இன்ன வரைக்கும் சொத்து பிரச்சனைக்காக நான் அத்தனை அரசு அரசு அதிகாரிகளை நாடிட்டேன். ஒரு கரண்ட் பிரச்சனைக்காக இன்ன வரைக்குமே எனக்கு ஒரு அதிகாரிங்களோ சிஎம் வரைக்குமேங்க இது அப்படியே சிஎம்க்கு அனுப்புனீங்களா ரொம்ப ரொம்ப வரவேற்புங்க. ஒரு நடவடிக்கை இல்லைங்க. ஸ்டேஷனு, எஸ்பி, போலீஸு எந்தெந்த டேபிள்ல ஏறணுமோ அங்கெல்லாம் போயிட்டேன் சார். எனக்கு என் குடும்ப பிரச்சனை காரணமா அதை வச்சு சொல்றேங்க. பணம் எல்லாமே மதிப்பு பணம் சைக்கிள்ல போயிட்டு இருக்கிறேன் சார். ஒரு கூலிக்காரன் தாங்க. கூலி வீடு வீட நீங்க இரநூறுவா காசு கொடுத்தீங்கன்னா உங்க பாத்ரூமை கழுவும். அந்த மாதிரி ஒரு நான் என் டைப்பு. நான் வெளியேன்னு பேண்ட் ஷர்ட் போட்டு வந்துட்டேன்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு என் மக்களை காப்பாத்துறேங்க. பையன் பதினொன்னா படிக்கிறான், ஒன்பதாவது படிக்கிறான். எங்க வீட்டில் தான் எனக்கு உழைச்சி எங்க வீட்டில் தான் எனக்கு ஒய்ஃபு தான் சாப்பாடு தண்ணி போட்டுக்கிறாங்க. நான் சும்மா என் சொத்து பிரச்சனை காரணமாக நான் இப்படி சார். நான் ஃப்ரெண்ட்ஷிப்பு அந்த மாதிரின்ற முறையிலேயே நான் எப்பயுமே பழகலைங்க. என் உழைப்பு இந்த தொழில் மையம் சிட்கோ தொழில் மையத்தில் தாங்க தீக்குச்சி ஃபேக்டரியில் நான் வேலை செஞ்சேன். பத்து காசு நாலு நாவுக்கு நான் உழைச்சி தான் நான் என் குடும்பத்தை காப்பாற்றணுங்க. அம்மாவும் இறந்துட்டாங்க, அண்ணாரும் இறந்துட்டாங்க, யாருமே இல்லைங்க. என் பொண்டாட்டி புள்ள. ஃப்ரெண்ட்ஷிப்போ அந்த மாதிரியோ நான் யாருக்காட்டியுமே நான் போய் போய் பழகவும் மாட்டேங்க. நான் நெருங்குன்னு இல்லை. இன்னைக்கு என் சொத்து பங்கிட்டு கொடுங்கன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு மூலியமா என் வீடு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு சும்மா ஒரு என் சொத்தை பங்கிட்டு கொடுங்க, அந்நியாரு என்னை ஸ்டேஷன் ஏற்றிட்டு போலீஸ் ஏற்றிட்டு திரும்புறாங்க, எனக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்கன்னு தான் சார் இது வரைக்குமே போயிட்டு இருக்கிறேன். வக்கீலி ஒரு ஆள் தாங்க என்ன என்னோட உசுரவே கொஞ்சம் தைரியமா கொடுத்து இப்போதாங்க வக்கீலி காட்டு பேசிட்டு வரேன். இப்போ ஸ்டேஷன்ல கூப்பிட்டுருக்காங்க, நாளைக்கு மயில் முறம் அதிமான் கோட்டை ஸ்டேஷனுக்கு வரணுன்றாங்க. ஆனா இந்த ஃப்ரெண்ட்ஷிப்போ கேறவங்களோ யாரும் கட்டின பொண்டாட்டியே சார் பணம் வந்தாதாங்க இவன் யாராவன் ஸ்டேஷன் ஏறி திரும்புறான். பிள்ளைங்க படிப்பே போச்சு சார். எங்க பையன் நான் ஸ்டேஷனு என் வீட்டு பிரச்சனைக்காகவே டென்த்தில் விட்டுட்டான் போன வருஷம். மேக்ஸில் மட்டும் ஒன்று விட்டுட்டான்.
ரொம்ப மன உளைச்சல். என்ன பண்ணாலும் சார், நான் நிம்மதி இல்லைன்னா வீட்லயும் நிம்மதி இருக்க முடியாது இல்லைங்களா? ஃப்ரெண்ட்ஷிப்பும் அந்த மாதிரி எல்லாம் எனக்கு இல்லைங்க. எனக்கு குடும்பம், நம்ம என்னைக்கு நல்லா இருப்போம், நம்ம வாழ்க்கை என்னைக்கு நாமளும் ஒரு சமூகத்துல கெத்த நாமளும் என்னைக்கு நடமாடுறதுன்னு தான் ஒரே ஒரு.
அது பணம் சம்பாதிக்கிறது தான் முக்கியம்தான். பணம் இருந்தால் தான் வாழ்க்கை முக்கியம். அது மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கிறதுனா அது முக்கியம். இவங்க கேட்குறது செய்கிறதுன்றது வந்து ஓரளவுக்கு தான் செய்யணும். அதாவது வருமானத்துக்கு பொறுத்து தான் நம்ம செய்ய முடியும். அவங்க கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தோம்னா அடுத்த லெவலுக்கு போக முடியாது. அந்த மாதிரி தான் எல்லாமே வாங்கி கொடுத்துட மாட்டோம். அதை கேட்குறத வந்து அவங்க கேட்குறத வந்து முடியிருந்தா வந்து செய்கிறங்க, முடியாதது வந்து முடியாதுன்னு சொல்லிடுவோங்க. நம்ம வேலை முடிஞ்சுன்னா வந்துடுவோம். தனியாக ஃப்ரெண்ட்ஸு கூட என்ஜாய் பண்ணுன்றதெல்லாம் இல்லை. நம்ம இருக்கிற வந்து பேக்ரவுண்டு வந்து பணம் பணம் அதிகமாக இருந்ததா இல்லை சொத்து பத்து வச்சுருந்தாங்கன்னா அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. நம்ம வந்து நடுத்தர குடும்பம், நம்ம வந்து ரெண்டுத்தையும் தான் பார்க்கணும்.
நானுங்க போக்குவரத்து தொழிலாளி, போக்குவரத்துலேருந்து ஓய்வு பெற்றுட்டேன். போக்குவரத்து துறையில முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் செஞ்சேங்க. நான் சொந்த சொந்த பந்தம் நல்லது கெட்டது அப்படின்னு போக அட்டன் பண்ண முடியல. எல்லாம் வெறும் வேலை பழுவே வேலை வேலை வேலைன்னே இருந்துட்டாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்களும் அவ்வளோவா இல்லை, அவங்களுக்கும் நல்லது கெட்டதுக்கு எதுக்கும் போகலை. இப்போ இப்போ ரிட்டையர்ட் ஆன பிற்பாடு இப்போ ஃபீல் பண்ணுறோம், என்னடா அது நம்ம விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் நண்பர்கள் இருக்கிறாங்க, இவங்களையெல்லாம் நம்ம சம்பாதிக்காத விட்டுட்டுமா அப்படின்னு ஒரு பெரிய இழப்பாக தான் தெரியுது. ஏன்னா அந்த ஒரு பொருள் இழந்த பிற்பாடு தான் அதனுடைய வறுமை தெரியுதுங்கிற மாதிரி ஒரு நல்லது கெட்டதெல்லாம் போக அட்டன் பண்ண முடியாம போனது இப்போ நினைச்சாலும் போக முடியாத சூழ்நிலை ஆகி போயிருது. ஸோ அதனால நம்ம என்ன பண்றோம்னா, எவ்வளோக்கு எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ சொத்து சம்பாதிக்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம வந்து இன்ப துன்பத்தை அனுபவிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு மக்களையும் சம்பாதிக்கணும், நண்பர்களை சம்பாதிக்கணும், உறவுகளை சம்பாதிக்கணும். இதை சம்பாதிக்க தவறிட்டா அதன் பலன் எப்போது தெரியும்னா ஓய்வு பெற்று வீட்டுல இருக்கும்போது தான் தெரியும். ஏன்னா துன் இன்ப துன் இன்பம் இன்பம் என்பது என்னன்னா நம்ம சம்பாதிக்கிறது, துன்பம் என்னன்னா நம்ம சம்பாதிக்காதனால வரக்கூடியது. அந்த துன்பத்தை வந்து எப்போ வரும்னா இன்பம் சம்பாதிக்காத போது தான் தெரியும். இதாங்க என்னோட லைஃப்ல வந்து நான் கண்டுக்கிறது. அதாவது பணம் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு முக்கியம்னா, குடியிருக்கிறதுக்கு வீடு முக்கியம், சாப்பிட்றதுக்கு உணவு முக்கியம், உணவு இருக்கிறதுக்கு உணவு உடைகளை முக்கியம். அது அது அதோட வாழ்க்கை முடிய போறதில்ல. நம்மளுடைய பிள்ளைகள், நம்ம பேத்தி பேரன்கள் இவங்களுக்கெல்லாம் நம்ம சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா நாங்க படிச்ச காலத்துல நாங்க நாங்க அஞ்சு பேர் அண்ணன் தம்பிங்க. அஞ்சு பேர்த்துக்கு என்னன்னா ஒரு அரசு பள்ளியில போய் சாதாரணமா படிச்சு சாதாரணமா வேலை ஈஸியா கிடைச்சது. இப்ப வேலையும் கிடைக்கிறது இல்ல, படிப்புக்கும் மருத்துவ செலவு இதெல்லாம் எக்கச்சக்கமா போயிட்டு இருக்குது. சாதாரண ஒரு காய்ச்சல் வந்துட்டா கூட ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா தான் ரெடி ஆகுது. ஆனா அந்த காலத்துல ஒரு காய்ச்ச ஒரு காய்ச்ச குளிர் வந்துச்சுன்னா ஒரு சுக்கு காப்பி வச்சு குடிச்சு கூட நம்ம நிம்மதியா இருந்தோம். தலைவலிக்குது அப்படின்னா நேரா ஒரு ஈரத்துணி தலையில வச்சுட்டா கூட சரியா போச்சு. இப்போ அப்படி இல்லை. அது போல பிளட் செக்கப்புங்கிறான், அது செக்கப்புங்கிறான், இந்த செக்கப்புங்கிறான், ஒரே செக்கப் மயமா இருக்கு. அங்க போய் ஒரு ஏழுநூறு எட்நூறு ரூபா பில் பண்ணிடுறான். இப்ப நமக்கு உடம்பு சரியில்லைன்னா அது ஒரு பயம் வந்துடுது. பள்ளிக்கூடம் எல்கேஜில இருந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கிட்டு இருக்கிறான். நம்மளாம் எல்கேஜி எந்த எல்கேஜி படிச்சோம் போதும், ஒன்னாம் கிளாஸ் போய் ஏழா ஆறு வயசுல அஞ்சு வயசுல போய் சேர்ந்தோம். இன்னைக்கு ஏதோ ஒரு படிச்சு ஏதோ ஒரு வேலைக்கு வந்தோம். ஸோ வாழ்க்கையில வந்து என்னென்ன முக்கியம் அப்படின்னா சம்பாதனையும் முக்கியம், உறவுகள் முக்கியம். கடைசியில நம்ம என்ன முக்கியம்னா உறவுகள் தான் முக்கியம், நண்பர்கள் முக்கியம், சொந்த பந்தங்கள் முக்கியம் அப்படின்னு கடைசியில் தான் தெரியும். ஸோ ஆரம்பத்துல வந்து நம்மளுக்கு பணம் முக்கியமா தெரியலாம். ஆனா கடைசியா பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில உறவுகள், சொந்த பந்தங்கள், நல்ல நண்பர்கள், நம்ம நல்லபடியா நடந்துக்கணும். முதல்ல ஃபர்ஸ்ட் பண்ணலன்னா நம்ம நல்லவங்களா இருக்கணும். அப்பதான் மற்றவங்களும் நல்லவங்களா நம்மளுக்கு வந்து சேருவாங்க.
பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை. எப்பவுமே பணம் வந்து ஒரு தேவைக்கு தேவை. பணம் இல்லாத வாழ முடியாது. ஏன்னா இது வந்து பொருள் சார்ந்த உலகம். பொருள் சார்ந்த உலகம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கண்ணுக்கு தெரியுறது பூரா பொருள் சார்ந்தது. இப்போ பொருள் மட்டும்தானே நம்ம கண்ணுக்கு தெரியும். பொருள் இல்லாத யாருக்கும் எதுவும் தெரியாது. அதனால இந்த பொருள் சார்ந்த உலகத்துல நாம சட்டத்திட்டத்துக்குள்ள உக்காந்துங்கிறோம். சட்டத்திட்டத்துக்குள்ள உட்பட்டு நாம இந்த பொருள் சார்ந்த உலகத்துல நாம வாழ்றோம். அதனால வந்து இந்த பொருள் உலகம் நமக்கு தேவை. நாம ஒரு மனிதனா பிறந்துட்டோம். இந்த பூமிக்குள்ள இந்த பூமிக்குள்ள ஒரு சட்டத்திட்டம் இருக்கு. இதுல பொருள் சார்ந்து இருக்கு. இந்த பொருள் சார்ந்த விஷயத்துல மட்டும்தான் நம்ம வாழ முடியும். பொருளை கடந்து வாழ முடியாது. அதனால வந்து பணம் தேவை. ஆனா அத்தியாவசிய தேவை, பேர் ஆசைக்கு தேவையில்லை. மனைவியை சந்தோஷப்படுத்துறதுக்கு, புள்ளைங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு, நாம தேவைப்பட்ட அத்தியாவசிய பொருளை வாங்குறதுக்கு தேவைப்படுறதுக்கு, மீதி நம்ம போற வர்றது பெட்ரோல் செலவுக்கு தேவைப்படுறதுக்கு, இதுக்கெல்லாம் பணம் தேவை. ஆனா இதை தாண்டி இதுல சந்தோஷம் கிடைக்காது. இது நிரந்தரமான சந்தோஷம் கிடையாது. அப்பப்பைக்கு வரும் போவோம். கை கையில காசு இருந்தா வரும், இல்லைன்னா போயிடும், இது மறைஞ்சிரும். ஆனா இது இல்லாத ஒரு சந்தோஷம், நிம்மதின்னு ஒண்ணு இருக்குது. அந்த நிம்மதி சந்தோஷம் வந்து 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 போறது. நிம்மதிங்கிறது வந்து வந்துட்டு அவ்வளவுதான், ஒன் சைடு. அவனுக்கு ஆசையும் இருக்காது, அவனுக்கு பேராசையும் இருக்காது, எந்த ஒரு சிந்தனையும் இருக்காது. அப்படி இருந்துருவான்.